இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் நாளை நள்ளிரவுடன் நிறைவு. சட்டத்தை மீறுவோருக்கு கடுமையான தண்டனை. உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளர் இலியாசுக்கு வழங்கப்படுகின்ற வாக்குகளை செல்லுபடியற்ற வாக்குகளாக கருதுவதற்கு தீர்மானம். தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 25,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும். சஜித் உறுதி.
උණු යලි කැන්දන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
நாடு எதிர்நோக்கியுள்ள நெருக்கடி தொடர்பில் கலந்துரையாடலுக்கு வாருங்கள், அனுரவிடமிருந்து கோரிக்கை. மக்களுக்கு தேவைப்பட்ட போது முன்வராதவர்களை தற்போது மக்களிடம் ஆணையை கோருவதாக ரணில் மன்னாரில் தெரிவிப்பு.
Sri Lanka decides.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் நாளை நள்ளிரவுடன் நிறைவு பெறவுள்ளன. அமைதியான காலப்பகுதியில் பிரசாரத்தில் ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
18 වෙනිදා මධ්‍යම රාත්‍රියේ සිට ඡන්ද විමසීම් දිනය දක්වා කිසිදු ප්‍රචාරක කටයුත්තක්
18ஆம் தேதி நள்ளிரவு முதல் தேர்தல் நடைபெறும் தினம் வரை எவ்வித பிரசார நடவடிக்கைகளிலும் ஈடுபட முடியாது.
දේශපාලන පක්ෂ කාර්යාල සියල්ලම වෙනස් වෙනවා 19 වෙනිදා මධ්‍යම රාත්‍රියේ.
அரசியல் கட்சிகளால் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் பிரசார காரியாலயங்கள் அனைத்தும் 19ஆம் தேதி நள்ளிரவோடு மாற்றியமைக்கப்படும்.
එතෙන් සිට පවත්වාගෙන යා හැක්කේ මැතිවරණ කොට්ටාසයට අදාළ වන ඒ මැතිවරණ කාර්යාලය පවත්වාගෙන යා හැකි.
அன்று முதல் தொகுதி வாரியான தேர்தல் அலுவலகங்களை மாத்திரம் முன்னெடுத்துச் செல்ல முடியும். அதற்கு மேலதிகமாக தற்போது அமைக்கப்பட்டுள்ள 13,314 தேர்தல் அலுவலகங்களும் 19ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
ඒ හැර ඡන්ද කොට්ටාසයට අදාළ වෙන දැනට පිහිටුවා තියෙන 13,314ම ඉවත් වෙනවා 19
தொகுதிக்கு ஒரு தேர்தல் அலுவலகத்தை மாத்திரம் அமைத்துக் கொள்ள முடியும்.
අලුතෙන් පිහිටවන්න පුළුවන් ආසන මට්ටමින් එක මැතිවරණ කාර්යාලයයි.
எனவே அனைத்து வேட்பாளர்கள் சார்பிலும் 182 ஆசன அலுவலகங்களை மாத்திரம் 19ஆம் தேதி நள்ளிரவு வரை நடத்தி செல்ல முடியும்.
එතකොට කාර්යාල 182ක් පමණයි සියලුම අපේක්ෂකයන් වෙනුවෙන් 19 වෙනිදා මධ්‍යම රාත්‍රිය දක්වා පවත්වාගෙන යා හැකි.
அதேபோன்று வேட்பாளர்களின் வீடுகளையும் தேர்தல் பிரசார காரியாலயமாக முன்னெடுத்து செல்ல முடியும்.
ඒ වගේම අපේක්ෂකයාගේ නිවස තව දුරටත් කාර්යාලයක් හැටියට පවත්වාගෙන වෙනවා.
அதேபோன்று தேர்தல் மத்திய நிலையத்துக்கு 500 மீட்டர் தொலைவிலும் ஏதேனும் பிரசார காரியாலயம் அமைக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அதனையும் முன்னெடுத்து செல்வதற்கான இயலுமை இல்லை.
ඒ වගේම විශේෂයක් තියෙන්නේ 21 වෙනිදා වන විට ඡන්ද අපේක්ෂකයාගේ නිවස කාර්යාලයක් හැටියට පවත්වාගෙන යාමට හැකියාවක් නැහැ.
சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரசாரங்களை தடுப்பதற்கும் விசேட வேலைத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
නිහඬ කාලය තුල අපි විශේෂයෙන්ම ඉල්ලා සිටිනවා සමාජ මාධ්‍ය මගින්
அமைதியான காலப்பகுதியில் சமூக ஊடகங்களூடாக மேற்கொள்ளப்படும் பிரசாரங்களை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். அமைதியான காலப்பகுதி அனைத்து ஊடகங்களுக்கும் பொருந்தும். சமூக ஊடகங்களூடாக மேற்கொள்ளப்படும் பிரசாரங்களை தடுப்பதற்கு விசேட வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். அதற்காக விசேட குழுக்களையும் அமைத்துள்ளோம்.
කටයුතු කරන්න අපි විශේෂ කණ්ඩායම් කිහිපයක් යොදලා තියෙනවා.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதி பிரசார கூட்டங்கள் நாளை நடைபெறவுள்ளன. பிரதான பிரசார நடவடிக்கைகளுக்கு விசேட பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளர் முகமது இலியாசுக்கு வழங்கப்படுகின்ற வாக்குகளை செல்லுபடியற்ற வாக்குகளாக கருதுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஐட்ரூஸ் முகமது இலியாஸ் உயிரிழந்ததன் பின்னர் அவர் சார்பில் வேறு ஒரு வேட்பாளரின் பெயரை முன்மொழியுமாறு குறித்த வேட்பாளர் சார்பானோருக்கு அறிவிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அந்த அறிவிப்புக்கு அவர்கள் பதிலளிக்கவில்லை. அதற்கமைய வாக்கெடுப்பு தொடர்பான ஆவணங்களில் இருந்தும் வாக்குச்சீட்டில் இருந்தும் ஐட்ரூஸ் முகமது இலியாஸின் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்தது.
தனியார் துறை ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் சம்பளத்தை வழங்கும் சட்டம் உருவாக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட வெல்லும் சஜித் பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் கடவத்தை நகர மத்தியில் இன்று நடைபெற்றது.
නොයලි කැන්දන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
21 වෙනිදාට නියත වශයෙන්ම සමගි ජන බලවේගය, සමගි ජන බලවේගය ඇතුළු අපේ සමගි ජනබල සන්ධානය නියත වශයෙන්ම දුරකථනය ජයග්‍රහණය කරනවා කියන එක මම ඔබ සියලු දෙනාටම කියන්න කැමතියි.
21ஆம் தேதி ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைமையிலான தொலைபேசி சின்னம் வெற்றியீட்டும் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். உங்களிடம் இலங்கை வாழ் மக்களிடமும் இந்த சந்தர்ப்பத்தில் கௌரவமான கோரிக்கை ஒன்றை விடுக்கின்றேன். எமது அரசாங்கத்தில் மக்களின் குறை தீர்க்கப்படும் என்பதை தெளிவாக கூறுகின்றேன்.
මම ගෞරවයෙන් ඉල්ලීමක් කරනවා ඔබගෙනුත් ලංකාවාසී ජනතාවගෙනුත් නිහතමානීව හික්මීමකින් යුක්තව ජයග්‍රහණය සමරලා අපි රාජ්‍ය බලය තුල, රාජ්‍ය පාලනය තුල ජනතාවගේ දුක නිවාලීමේ ගමන අපේ ගමන බවට පත් කරන්නට ඕන.
தனியார் துறையினருக்கும் குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கான சட்டத்தை உருவாக்குவோம் என்பதை நாம் எமது கொள்கை பிரகடனத்தில் கூறியுள்ளோம். அவ்வாறானதொரு கோரிக்கை விடுத்த ஒரே ஒரு அரசியல் கட்சி நாமே ஆவோம். தனியார் துறையில் பணியாற்றும் சகல ஊழியர்களையும் நாம் பாதுகாப்போம் என்பதை உறுதியாக கூறுகின்றேன்.
ඒ තමයි පෞද්ගලික අංශයේ සේවය කරන අපේ ආදරණීය ශ්‍රමික ප්‍රජාවට අවම වැටුප 25,000 විය යුතුයි කියන නීතිය ගෙන එනවයි කියන එක ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ සඳහන් කරපු එකම දේශපාලන බලවේගය සමගි ජන බලවේගය.
ரணில் விக்ரமசிங்கவினதும் அனுரகுமார திசாநாயக்கவினதும் அரசியல் டீல் அம்பலமாகியுள்ளது. நாட்டில் உள்ள 220 லட்சம் மக்களின் உரிமை அற்றுப்போக செய்வதற்கான ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் திருட்டு அரசியலில் ஈடுபட்டுள்ளனர். அந்த திருட்டு அரசியலை தோற்கடிப்பதற்கு தொலைபேசி சின்னத்தையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் வெற்றி பெற செய்யுங்கள்.
පෞද්ගලික අංශයේ සේවය කරන සියලුම ශ්‍රමික පරාජය කරන්නට දුරකථනය සමගි ජන බලවේගය ඔබ දිනවන්න.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் ஐக்கிய மகளிர் கொள்கை பிரகடனம் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
පිරිසිදු කලින් චරිතය රැකගෙන.
අපේ අවසාන බලාපොරොත්තුව වෙන්නේ අද ඔතන ඉඳගෙන ඉන්න මේ සියලුම දේශපාලනයට
இன்று இங்கு அமர்ந்திருக்கின்ற அரசியலில் ஈடுபாடு உடைய பெண்களை எதிர்காலத்தில் என்றாவது ஒரு நாள் உள்ளாட்சி மன்றத்திற்கு அப்பாற் சென்று மாகாண சபை, பாராளுமன்றம் வரை செல்லக்கூடிய நிலையை இந்த கட்சியினுள்ளே உருவாக்குவதை எமது எதிர்பார்ப்பு. அதனை நாம் செய்வோம். பெண்களின் பாரிய ஆதரவு எமக்குள்ளமை அனைவருக்கும் தெரியும். அவர்களில் அரசியல் மேடைகளில் பேசுபவர்கள், சமூக சேவைகளில் ஈடுபடுபவர்கள், ஊடக சந்திப்புகளில் பேசுபவர்கள், விவாதங்களில் ஈடுபடுபவர்கள் உள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளாக நாம் வழங்கிய பயிற்சிகள் மற்றும் நாம் அவர்களுடன் செயற்பட்ட விதம் காரணமாகவே இன்று அதிகளவிலான புதிய முகங்களை ஐக்கிய மகளிர் சக்தியில் இணைத்துக் கொள்ள முடிந்துள்ளது.
බලවේගය ඇතුලේ අපිට හදාගන්න පුළුවන් වුණා.
மக்களுக்கு மேலும் நிவாரணங்களை வழங்குவதற்கு தாம் நடவடிக்கை எடுப்பதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் மன்னாரில் இன்று நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ගෑස් තියෙනවා, ඩීසල් තියෙනවා, පෙට්‍රල් තියෙනවා.
கேஸ் இருக்கின்றது, டீசல் இருக்கின்றது, பெட்ரோல் இருக்கின்றது, மருந்து இருக்கின்றது, உரம் இருக்கின்றது. பொருளாதாரம் ஆரம்பமாகியுள்ளது. கடற்றொழில் முன்னெடுக்கப்படுகிறது. பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்கின்றார்கள். இப்போது வந்து எம்மிடம் இதை கையளிக்குமாறு கூறுகின்றனர். தும்பு தடியால் அடித்து விரட்ட வேண்டும். உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் அவர்கள் இருக்கவில்லை. இன்று எச்சில் வடித்துக் கொண்டு வந்து இதனை தாருங்கள், இதனை தாருங்கள் என கேட்கின்றார்கள். அவர்களுக்கு வாக்களிக்கப் போகின்றீர்கள். இது கடினமான காலகட்டம். நான் கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டது. ரூபாவின் பெறுமதியை வலுப்படுத்தி பொருட்களின் விலையை ஓரளவேனும் குறைத்துள்ளேன். நான் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அஸ்வசுமவை வழங்கியுள்ளேன். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்தேன். ஆனால் அது போதாது. அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன் என்பதை கூற விரும்புகிறேன். புதிய செயற்திட்டங்களை ஆரம்பிப்போம். முதலாவதாக விவசாய நவீனமயமாக்கலை இங்கு கொண்டு வருவோம். புதிய பயிர் செய்கைகளை ஆரம்பிக்க உள்ளோம். மல்வத்தோயாவின் நீரை கட்டுக்கரை குளத்திற்கு கொண்டு வருவோம். கட்டுக்கரை குளத்தை இன்னும் 2 அடி உயர்த்துவோம். அப்படி செய்தால் நீர் இருக்கும். நாம் மேலும் உதவிகளை வழங்குவோம். முல்லைத்தீவு வவுனியாவை போன்று மன்னார் வைத்தியசாலையையும் அபிவிருத்தி செய்வோம். இங்கு ஒரு சிறந்த மீன்பிடி துறைமுகம் தேவையாக உள்ளது. அரச தனியார் துறை மற்றும் விவசாய நவீனமயமாக்கலின் கீழ் 1 லட்சம் பேருக்கு சுயதொழிலை பெற்றுக் கொடுப்போம். 1 லட்சம் பேருக்கு மானிய கடனை வழங்குவோம். பொருட்களையும் வழங்குவோம். ஒரு வருடத்திற்கு கொடுப்பனவையும் வழங்குவோம். இவர்களை இணைத்துக் கொள்வதற்கு தனியார் துறையினருக்கு நிதி உதவி வழங்குவோம். சுற்றுலா துறையை 2 மடங்காக அதிகரிப்போம்.
இங்கு பாரிய வளம் ஒன்று உள்ளது. மேலே பாருங்கள், சூரிய சக்தி. அதனை முழுமையாக பயன்படுத்துவோம். அதனை ஒரு மத்திய நிலையமாக மாற்றுவோம். கடற்கரை ஓரம் காற்றும் இருக்கின்றது அல்லவா, அதனையும் பயன்படுத்துவோம். அந்த வலுசக்தி இந்தியாவிற்கும் தேவைப்படுகிறது. நான் ஒரு திட்டத்துடனேயே இங்கு வந்துள்ளேன். இந்த பிரதேசத்தில் வாழும் முஸ்லிம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை பார்த்துக் கொள்வேன்.
හැම එකම බලා
LTTயினருடன் தொடர்புபட்டதால் சிறையில் வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுதலை செய்வதற்கு முயற்சிப்போம். மன்னாரில் உள்ள சிங்கள கிராமங்களை சேர்ந்தவர்கள் எவ்வித அச்சத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள அவசியமில்லை.
මන්නාරමේ සිංහල ගම්මාන ඉන්න පවුල් ගැනත් කිසිම බයක් වෙන්න එපා කියලා.
அந்த 5 விகாரைகளையும் அமைத்து தருவோம். நாம் மன்னாரை அபிவிருத்தி செய்து மன்னாரில் இருந்து திருகோணமலைக்கு புதிய பாதை அமைப்போம். அதனை செய்வதற்கு ஆணை வழங்குங்கள். செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புல்லடியிடுங்கள். நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம் என கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
අපි දිනනවා, අපි දිනනවා, අපි දිනනවා කියලා ප්‍රකාශ කරමින් වචන ස්වල්පය.
ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கின்றார். மீள்குடியேற்றம், புனர்வாழ்வளிப்பு, அதே போல வடக்கு அபிவிருத்திக்கான ஒரு தனி அமைச்சை உருவாக்கி அதன் மூலம் எமது பகுதி மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளையும் எதிர்காலத்தில் எடுத்து தர வேண்டும் என்றால் நாங்கள் இந்த மகானை மீண்டும் ஜனாதிபதியாக்க வேண்டும். காணிகள் விடுவிப்பு சம்பந்தமான, எமது மக்களுக்கு உறுதிகள் வழங்குகிற சம்பந்தமான இவ்வாறான பல திட்டங்களை எமது ஜனாதிபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இது தொடர வேண்டும் என்றால் மீண்டும் எமது ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று.
இன்று ஒரு விளாம்பழம் போன்றுதான் இந்த கட்சிகளினுடைய நிலைகள் இருக்கிறது. கட்சிகள் ஒரு விளாம் கூடுகளாக இருக்கிறது. உள்ளே இருக்கின்ற பழங்கள் ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹரூப் அவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இப்போது ஜனாதிபதி அவர்கள் வந்து என் காதில் சொன்ன செய்தி என்னவென்றால், இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய அணியினர் மொத்தமாக ஜனாதிபதியை சந்தித்து அவருடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க பக்கம் இன்று அலை அலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இலங்கை வரலாறுல இப்படி ஒரு தலை இருந்ததும் இல்ல, இப்படி ஒரு தலைவர் இருந்ததும் இல்ல. நாட்டுல 6 தரக பிரதம மந்திரி ஆகின ஒரே ஆள் ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான். அந்த ஒவ்வொரு நேரமும் நாட்டை மீட்டி எழுப்பின ஒரு தலைவர். இன்றைக்கு தின்ன இல்ல, உடுக்க இல்ல, குடிக்க இல்ல, போலின் கேஸ் இல்ல. உடனடியாக ஷேக் ஹசீனாக்கு பேசுறாரு, இந்தியாவுக்கு பேசுறாரு, IMF பேசுறாரு, உலக வங்கிக்கு பேசுறாரு. எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, Ranil, you are there, we have no problem, we will support you.
இதேவேளை சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் மன்னார் தாழ்வுபாட்டில் உள்ள இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. சமகால அரசியல் விவகாரங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் அகில இலங்கை இளைஞர் அமைப்பின் உப தலைவர் சட்டத்தரணி செல்வராசா தினேஷன் தலைமையில் பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு திரட்டும் தேர்தல் பிரசார கூட்டம் மட்டக்களப்பில் இன்று நடைபெற்றது.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் யோகேஸ்வரன், ஞானமுத்து சிறிநேசன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று போர் முடிந்து நாங்கள் 15 வருடம் இருக்கின்றோம். 3 ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். போருக்கு முந்தைய காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்திலே 5 ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். ஆனால் இந்த 2009 மே 18க்கு பிறகு 3 ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். சம்பந்தனை அவர்கள் சொல்லுவதை அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினாகிய நாங்கள் சொல்வதை, இங்கே இருக்கின்றவர்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். ஆனால் எதுவுமே இதுவரை செய்யவில்லை. ஆனால் 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரித்த ஒரே ஒரு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெற்றார். ஏனைய 2 பேருக்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம், அவர் ஜனாதிபதி ஆகவில்லை. ஆனால் அவர்களுடனும் நாங்கள் பேசியிருந்தோம். எந்த ஒரு அரசியல் தீர்வையும் செய்வதாக அவர்கள் சொல்லவில்லை. ஏற்றுக்கொண்டார்கள், வாக்குறுதி தந்தார்கள். இப்பொழுது கூறுகின்றது போன்று அதை கூறினார்கள், எதுவுமே செய்யவில்லை. இதன் அடிப்படையில் தான் இந்த முறை நாங்கள் அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற ஒரு ஒப்பீட்டளவிலான ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் 83 அமைப்புகளும் சேர்ந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணம் மூளாய்வேரம் விளையாட்டு மைதானத்தில் பிரசார கூட்டம் இடம்பெற்றது.
நடக்கிற ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒரு போர்க்களமாக பார்க்கிறோம், அது ஒரு யுத்த களமாக பார்க்கிறோம். அதனால் தான் அந்த போர்க்களத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஆயுதம் வெடிமருந்துகள் அல்ல, அல்லது நாங்கள் பீரங்கி குண்டுகள் அல்ல, அல்லது நாங்கள் வைத்திருப்பது துப்பாக்கிகள் அல்ல. உங்கள் கைகளிலே நேற்று இன்று நாளை கிடைக்கப் போகிற அந்த வாக்குச்சீட்டுகள் தான் உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை சரியான வழியில் நாங்கள் பயன்படுத்துகிறோமா அல்லது நாங்கள் அதனை தவறான வழியில் பயன்படுத்துகிறோமா? இந்த சிந்தனையும் எண்ணமும் எங்களுடைய கைகளில், எங்களுடைய மனங்களில் தான் இருக்கிறது. யுத்தம் முடிந்த பிற்பாடு ஒரு ஜனாதிபதி தேர்தல் தானே இது. நாங்கள் வழமையாக 78ஆம் ஆண்டிலிருந்து ஆரோ ஒரு சிங்களவருக்கு நாங்கள் வாக்களித்து விட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிற இனம். ஒரு அடிமையாக அது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு, ஒரு தென்பகுதி வேட்பாளருக்கு அளிக்கிற வாக்குத்தானே என்று பேசாமலே இருந்துவிட்டு போன இனம் நாங்கள். இவ்வளவு காலமும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம். நாங்கள் எதையுமே அடைய முடியவில்லை. ஒருவரை வெல்ல வைத்தோம், நாம் வெல்ல வைத்தவரும் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது திரும்பி பாருங்கள்.
அதான் சொல்லுகின்றார்கள், அபிவிருத்தியை செய்தால் எல்லாம் அடங்கி போயிடும், நாங்கள் அதற்கு இடம் கொடுத்திருக்க கூடாது. ஆனால் தரகர்கள் எம்மவர்கள் தான் சர்வதேசத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று சர்வதேச ரீதியிலான விசாரணையினை மேற்கொள்ள செய்வதற்காக, அதாவது இந்த வேட்பாளருக்கு நாங்கள் அதிகூடிய வாக்குகள் திரட்டி கொடுக்க வேண்டும். கொடுத்தால் அவர்கள் எதிர்பார்க்கும் வாக்குகள் எங்களுடைய வேட்பாளர் பெறுவாராக இருந்தால் நிச்சயமாக சர்வதேசம் இங்கே தன்னுடைய பார்வையை திருப்பும்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தது.
பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருக்கு பலப்படுத்த வேண்டிய யோசனையை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் முன்னெடுத்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் இம்முறையாவது மக்களுடைய உரிமைக்காகவும் பன்னாட்டு சமூகங்களினுடைய கவனத்தை ஈர்க்கவும் மக்களை தேசமாக அணிதிரட்டவும் எங்களுடைய மக்களுடைய ஒவ்வொருவருடைய வாக்குகளும் வலுச்சேர்க்க வேண்டும் என இந்த இடத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வேண்டி நிற்கின்றோம்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பரப்புரை கூட்டம் நல்லூரில் இன்று நடைபெற்றது.
நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது.
தீர்க்கமாக எடுத்த முடிவு. இதை நாங்கள் இப்படி சொல்ல வேண்டி இருப்பதே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. கட்சி எடுத்த முடிவு என்றால் ஒரு அறிவிப்போடு அது முடிந்த முடிவு. திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் மேலும் அறிக்கைகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு கடிதங்கள் அனுப்ப வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த தேவை ஏற்பட்டிருக்கிறது. அது எங்களுடைய கட்சியை மலினப்படுத்துவதற்கும் எங்களுடைய கட்சியை பலவீனப்படுத்துவதற்கும் வெளியிலே இருந்து செய்த சதி வேலைகள், சதிகள் ஓரளவுக்காவது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். ஆனால் அப்படியாக கட்சிக்குள்ளே இருந்து கூட கட்சியை மலினப்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இறுதியிலே ஒரு ஜனநாயகத்திலே மக்கள் தான் சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும். மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் நிரந்தரமானதாகவும் இறுதியானதும் அறுதியானதுமாக இருக்கும். ஆகையினாலே இந்த குழப்பங்களை எல்லாம் காண்கிற நீங்கள் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து, நாங்கள் மதிநுட்பம் உள்ள தமிழ் மக்கள், நாங்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிற இந்த தாயக கட்சி சொல்லி இருக்கிறபடி, தீர்க்கமான முடிவெடுத்து எங்களுக்கு அறிவித்திருக்கிறபடி, இந்த தேர்தலிலே, நான் இந்த தேர்தலிலே நான் சொல்கிறேன், அடுத்த தேர்தலிலே வேறு முடிவாக இருக்கலாம். இந்த தேர்தலிலே, கடந்த தேர்தலிலே நாங்கள் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்ததை போல இந்த தேர்தலிலும் ஒன்று திரண்டு தமிழ் மக்கள் ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தே ஆக வேண்டும் என்பதை ஒரு அன்பு கட்டளையாக உங்கள் முன்பாக நான் வைக்கிறேன்.
ஸ்கூல் செலவுகளோட கஷ்டமாக இருக்குது சார்.
எங்களுக்கு இருக்கிற கெட்டிக்காரன் நீங்க தான்.
அப்பாட முதுகு வலியோட கஷ்டம் சார். இதுவும் சரி வர இல்லைன்னா
எங்களை மாதிரி ஆட்களுக்கு கல்வி என்றது சிறகு மாதிரி. சிறகு தன்னுடையதா இருந்தா எங்க வேணாலும் பறக்கலாம். ஸ்கூலுக்கு வாங்க.
எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லை சார். நான் அந்த சிறகை தங்கச்சிக்கு சரி கொடுக்குறேன்.
நவீன இலவச கல்விக்கு, வளமான வாழ்க்கைக்கு நாடு அனுரவோடு.
தேசிய மக்கள் சக்தி.
தலைவருக்கு இருக்க வேண்டியது பொறுமை, தூர நோக்கு, அணியாக வெற்றிக்கு காணப்படும் தேவை மற்றும் அர்ப்பணிப்பு. இவை அனைத்தும் சஜித் பிரேமதாசவிடம் உள்ளன.
எமது கிரிக்கெட் விளையாட்டை மீண்டும் கௌரவமான நிலைக்கு கொண்டு வர மோசடி மற்றும் முறைகேடுகளை நீக்கி தூய்மைப்படுத்த வேண்டும். அதுபோலவே இளைஞர்களுக்கு அணியில் இடம் பிடிக்க வாய்ப்பை வழங்கும் திட்டம் ஒன்றும் அவசியம். அதை செய்ய சிறந்த அணி சஜித்திடம் உள்ளது.
சரியான அணியுடன் தேசத்தை கட்டியெழுப்பும் சரியான திட்டத்தை கொண்ட பொருத்தமான தலைமை சஜித். மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
மின் கட்டணத்திற்கும் விட குறைவான வங்கி தவணை முறையை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றே ஹேலி சோலார் கடன் இல்லாத கடனை பெற்றுக் கொள்ளுங்கள்.
எனக்கும் தம்பிக்கும் இப்போ ஸ்விம்மிங் கிளாஸ் போகலாம்.
நாட்டை வெற்றிப்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
ஸ்கூல் செலவுகளோட கஷ்டமாக இருக்குது சார்.
எங்களுக்கு இருக்கிற கெட்டிக்காரன் நீங்க தான்.
அப்பாட முதுகு வலியோட கஷ்டம் சார். இதுவும் சரி வர இல்லைன்னா
எங்களை மாதிரி ஆட்களுக்கு கல்வி என்றது சிறகு மாதிரி. சிறகு தன்னுடையதா இருந்தா எங்க வேணாலும் பறக்கலாம். ஸ்கூலுக்கு வாங்க.
எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லை சார். நான் அந்த சிறகை தங்கச்சிக்கு சரி கொடுக்குறேன்.
நவீன இலவச கல்விக்கு, வளமான வாழ்க்கைக்கு நாடு அனுரவோடு.
தேசிய மக்கள் சக்தி. மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அழகா இருக்கு.
போடுவோம். ஐயோ மூழ்கிறாரு, காப்பாத்துங்க காப்பாத்துங்களே.
ஆத்தாடி, நம்மால முடியாதுப்பா.
ஐயோ காப்பாத்துங்களே.
எனக்கு மேலாது, இது தேவையில்லாத வேலைதானே. அதானே பாருங்களேன். தோழரே, இந்த முறை நாங்க குளிப்பாட்டவா?
நடந்தது நினைவிருந்தால் உங்களது வாக்கு கேஸ் சிலிண்டருக்கு மட்டும்தான்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வேலை வேகமாக்குங்க, பெரிய மழை வருது.
இதுகளை எங்க வைக்க மாமா?
அந்த மடுவத்துல வைங்க, புண்ணியம் கிடைக்கும்.
நாட்டுல இப்படியாவது மனிதநேயம் ஐக்கியம் இல்லாவிடில் அப்புறம் என்ன மாமா?
உங்களுக்கு வேண்டியது ஐக்கியமான நாடு எனில் அப்படியான நாட்டை உருவாக்கும் ஐக்கியமான ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்யுங்கள். சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு.
செய்திகள் தொடர்கின்றன. மதம், இனம், கலாசாரம் உள்ளிட்ட தேசத்தின் பாரம்பரியத்தை அரசியல் கோஷங்களாக மாற்றாமல் நாடு எதிர்நோக்கும் நெருக்கடிகள் தொடர்பான விவாதத்துக்கு வருகை தருமாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று கோரிக்கை விடுத்தார்.
සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් වෙනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
நாட்டுக்கு வெற்றி நாடு அனுரவோடு எனும் துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசார கூட்டம் ருவான்வெல்லையில் நடைபெற்றது.
නුවර පෙරහැර ශ්‍රී ලංකා JVP UNP NPP කියලා තියෙනවා.
கண்டி பெரஹர, இலங்கை, NPP, ஐக்கிய தேசிய கட்சி என்பவை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். அவற்றை தேர்தல் பிரசாரங்களின் போது பயன்படுத்துகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் பெரஹரா நிறுத்தப்படுமாம். அவர்கள் அனைவரையும் பெரஹராவில் செல்வதை போன்று நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். நாம் ஆட்சிக்கு வந்தால் மதகுருமார்களுக்கு வழங்கப்படும் தானம் நிறுத்தப்படுமாம். அரசாங்கமா மதகுருமாருக்கு தானம் வழங்குகிறது. சஜித்தின் தேர்தல் மேடையில் அவையே தெரிவிக்கப்படும் கருத்துக்களாகும். நாம் ஆட்சிக்கு வந்தால் தேசிய கொடியை மாற்ற உள்ளதாகவும் கூறுகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தால் மதமற்ற அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும் என எமது கொள்கை பிரகடனங்களில் கையில் வைத்துக் கொண்டு தெரிவிக்கின்றனர். இந்த புத்தகத்தில் அந்த விடயங்கள் இருக்கிறதாம். நாமே புத்தகத்தை எழுதினோம். எழுதப்பட்டுள்ள அனைத்து நாம் அறிவோம். அவருக்கும் கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளோம். இனம், மதம், கலாசாரம் உள்ளிட்ட தேசத்தின் பாரம்பரியத்தை அரசியல் கோஷங்களாக மாற்றாதீர்கள். அவை அரசியலுக்கான பிரசார வார்த்தைகள் அல்ல, அவை தேசிய பாரம்பரியங்களாகும். அவையே எமது வரலாறு, அவையே எமது உரிமை. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் மேடையில் அவையே இன்று பிரதான பிரசார சொற்களாக மாறியுள்ளது. சஜித்தினால் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியுமா? சர்வதேச நாணய நிதியத்தோடு அவரால் வலுவான கொடுக்கல் வாங்கல் ஒன்றை செய்ய முடியுமா? அவரது கருத்துக்களில் வெறும் வெற்று பேச்சு மாத்திரமே இருக்கிறது. சஜித் எங்கு இருக்கிறார்? ஒரு பாடசாலையை கோடீஸ்வரருக்கு வழங்குகிறார். இப்பாகமோ பிரதேச சபையை நியூயார்க்குக்கு வழங்குகிறார். இன்னும் சிறிது நாட்களில் நாட்டை இங்கிலாந்துக்கு வழங்க உள்ளேன் எனவும் கூறுவார். அவருக்கு வாக்களிக்க உள்ளீர்கள். அவ்வாறான ஒருவரை ஜனாதிபதியாக்காதீர்கள். இப்பாகமோ பிரதேச சபைக்கு அனுப்புங்கள். பிரேமதாசவின் ஒரு பகுதி இல்லாமல் சஜித்தை நினைத்து பாருங்கள். ஜனாதிபதி அல்ல, அவரால் ஜனாதிபதி வேட்பாளராகவும் ஆக முடியாது. தயவு செய்து கூறுகின்றேன், இனம், மதம், கலாசாரம் உள்ளிட்ட தேசத்தின் பாரம்பரியத்தை அரசியல் கோஷங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம். நாம் அவற்றை ஒருபோதும் அரசியல் கோஷமாக பயன்படுத்தப் போவதில்லை. தான் ஆட்சிக்கு வரவில்லையாயின் கேஸ் இல்லாமல் போகும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கிறார். ரணில் பெற்ற கடனையே ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கு செலுத்த வேண்டியுள்ளது. அவர் ஆட்சிக்கு வந்தே எரிபொருளையும் எரிவாயுவும் வழங்கியதாக ரணில் கூறுகிறார். நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை அவர் ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் எமக்கு கேஸும் எரிவாயுவும் தங்கு தடையின்றி கிடைத்திருக்கும். ஆட்சியில் இருந்த 4 வருடங்களில் 1350 கோடி டாலரை வீணடித்தார். வீணடிக்கப்பட்ட ஒவ்வொரு டாலருக்கும் என்ன நடந்தது என்பது தொடர்பில் விசாரணை செய்ய வேண்டும். அச்சப்பட வேண்டாம். அனைத்து பொருட்களையும் தங்கு தடையின்றி பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைத்திட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் அமைக்கப்படும். குறுகிய காலத்துக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்யும் வேலைத்திட்டத்தை முன்னெடுப்போம். கேஸும் எரிபொருளும் மாத்திரமல்ல, ஜப்பானின் சைக்கிளையும் இறக்குமதி செய்வதற்கான சூழலை உருவாக்குவோம். ரணில் தோல்வியடைவார். தோல்வியடைந்த எதனையும் செய்ய மாட்டார். வீடு செல்வார். தோல்விகளை சந்தித்தவர் அல்லவா அவர்?
ජපන් බයිසිකල් ගේන්නත් ඉඩ හදලා දෙන්නම්. ඒ වුණාට රනිල් වික්‍රමසිංහ අන්තිම වෙලාවේ මොනවා හරි කරයිද? බෑ. රනිල් පරදිනවා.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
உங்களையும் என்னையும் நம்